வச்சுக்கோங்க வரிசையா.
நான் அப்பயே சொல்ல தள்ளி போக மாட்டாரு, ஒரு உதவ போறேன். ப்ரெஷர் பசங்க ஆட மாட்டாங்க. ரைடு ஆள் இல்லையா? ஏறமா தூக்குங்கடா, காலை புடுங்கடா.
இன்னும் 3 நிமிடங்கள் இருப்பதால் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒண்ணு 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 ஒண்ணு.
கூட வாரே என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரே. சத்தன காதல கொட்டர ஆம்பள முட்டுறியே உசுரணி, ஆம்பள கொட்டுறியே உசுரணி. நீ நிச்சயமாகல சம்மந்தம் போடல அப்பவுமே உறவு நீ. அந்தில வெத வெதச்சு என்னன்னு பறிச்சாயே, கண்ணு காட்டு போதும் நிழலாக கூட வாரே. என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரே. ஆடையில செய்தி சொல்லி ஆவணையில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான்.
அதனைத் தொடர்ந்து கவிதை போட்டிக்கு பேர் கொடுத்த வீரர்கள் உடனடியாக விழா மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ಗಲೀಜಿನ ಗ್ರಾಕಿ ಊಟ ಸಾಲುಮ ಅರಿಗಲೆ ಅರಿಗಲೆ ಕುತ್ತ ಊಟ ಕಲಗಲೆ ಪಲ್ಚಿನೆ பழமரக்கிற மிட்டா மேல லோக்கலே டம்க்குனா டுமுக்குனா தோலை இறக்குனா.
சட்டப்படி நீங்க அடிச்சது தப்பு தப்பு தான். நட்ட நடுவுல 4 பேர் பார்க்குற மாதிரி துரத்தி துரத்தி எடுக்கப்பட்ட ஒரு போலீஸ்காரன் தான் அடிச்சேன். நீங்க இங்க பேசக்கூடாது. எங்க நட்ட நடுவுல எவ்வளோ இருந்தாலும் அங்க பேசிக்கிறேன்டா. இப்ப சத்யராஜ் வாடகை வெட்டியில நான் தான் போலீஸ்காரன் அடிச்சேன்னு தெரியும். மக்கள் மந்திரிக்காரனை கொல்லணும், போலீஸ்காரன் அடிச்சு லாக்கால போட்டணும். யார் தில்லு தில்லு தான் சொல்ல சொல்ல பார்ப்போம். அரசாங்கத்தில் நீ 6 நிமிஷம் ட்ரைனிங் எடுத்திருந்தா இந்த காக்கி சட்டை தடி பார்ப்போம். ஏ வாரி பிடிக்க நாய் தன்னை கோவம் காட்டி வைக்கிறேன். நீ அடிச்சுட்டே நான் 4 பேர்த்த போட்டேன். அடுத்தபடியாக மணிவண்ணன் நான் அவங்க போனேன்னா நான் 2 பேரும் பார்த்தேங்க. நான் உள்ள போயில பார்க்கங்க தெரிஞ்சுங்க. ஆனால்
அமர்ந்திருக்கிறார். அவருக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக இதே போல் யாரும்
மெதுவா போடா, மெதுவா போடா. ம் போடா, இப்போ போடா போடா. வந்துட்டாப்புல மச்சான். மொல்ல மொல்ல போடா, இதுக்கு மேலே போக மாட்டானு வர மாட்டானு.
ஏய் நவுந்து போடா.
வா மொல்ல போடா. எடுக்க முடியல யாரையும், ஆடுது கேமரா.
மாப்பிள்ள மெதுவா உடியா, ரிட்டர்ன் வர மாட்டேன்.
நீ எங்கடா வளைச்சு வளைச்சு ஓட்டுறாங்க, பார்த்து ஓட்டுற கம்னாடி.
பூ பூ வாங்க விடுப்பா, பூ வாங்கிட்டு வாங்க.
இதை மெல்ல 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 பொறுமையா போ, பொறுமையா போ. பிரேக் அடிக்காம போ பொறுமையா.
என்ன கை கோத்து விடியாடுறீங்களா? நம்ம உக்கால ஓலையலா
இந்த பையன் வர்றாப்புலையா, அவர் சரக்கு அடிப்பாப்புலையா அந்த பையன்.
உட்காந்துட்டு வாங்கடா.
ஏ பின்னாடி வந்துட்டு இருக்கான் போஸ்.
இன்னும் மாப்பிள்ளைக்கு முடியலைன்னு நினைக்கிறேன். ஒரு சைடாக போடா, அப்போ தான்டா நான் எடுக்க முடியும் ரெண்டு பேரையுமே ஓடுறதுல. இங்கிட்டு போடா. இரு இரு, அந்த பைக் வருது பொறிச்சு போட்டோம். ஆ இங்கிட்டு போடா, அங்கிட்டு போடா, அந்த சைடு போடா. இப்போ சென்டர் தானே போற? நீ எப்படி சொல்கிறது? நான் லெஃப்ட் ரைட் எப்படி சொல்கிறதுண்ணா? ஏறி போ அங்கிட்டு, வடக்க ஏறி போ, வடக்க. ஆ அப்படி போ. எங்கே மச்சானை காணோம். ஏய் அன்னைக்கு இதே மாதிரி தானே ஓடியாந்தாங்க பாவி பயலோடா.
நவரே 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 நவரே.
எங்கே நவரு? உன்னை எடுத்தா தானே
ஏய் நவராங்க, நவருங்கடா, நவருங்கடா.
நான் ஓரமா தான் இருக்கேன்.
நான் அடிச்சிட்டாப்புல மச்சான். இப்போ எங்கே காணும் ஆளை? ஐயா அடிக்க போகிறான். கோசு கோசு வந்துட்டு இருக்கான். போடா முன்னாடிக்க போடா வேகமா. ஏய் முஸ்கின் பிரேக் அடிக்க நாயே.
வெற்றி பெற்ற மூன்று நபரும்.
அருவாளா சிவாசன வெடி தண்டனை பண்ணுவாங்க.
திருப்பாச்சிடா, நான் வாய் கொலை இருக்கு.
என்னத்த குளறதா போ.
ஆ ஆ இ ஈ ஆ ஆ இ ஈ
ஊ ஊ ஊ.
என்ன ஊ ஊ ஊ என்ன முக்கியா?
இல்ல, நிறைய சங்கு வந்தது.
ஆ ஆ இ ஈ உ
ஓ ஓ ஏ ஏ ஐ.
என்னத்த ஐயன்னு சொல்றியா? முதல்ல அறுத்து பேசுங்கடா முதல்ல.
ஆ ஆ இ ஈ
இதே மாதிரி அறுவையெல்லாம் சொல்லுவீங்கன்னா நான் பள்ளியோடமே போக மாட்டேன்.
நீ பள்ளியோட என்னைக்குதான் இருந்து போயிருக்க?
ஆ ஆ இ ஈ உ.
அட கொப்ப, என்ன ஆ இ ஏதாவது சொல்றா.
இதுக்கு பேர் என்ன அறுவை போட்டி தெரியாது உனக்கு?
அருவ போட்டினா இப்படிதான் பேசுவாங்கள. அறுக்கணும்டா, எல்லாத்தாலையும் அறுக்கணும்.
ஜாலியா இருக்குன்னா
க க ஞ
என்னடா பேசுற? ஏதாச்சும் பேசுறா.
ஆ ஆ உ ஏ.
இது பிறந்த குழந்தை இப்பதான் ஆனா.
என்னடா இது முடியாதா? ஏ ஏ தம்பி முடியாங்களா? என்ன வருது பாரு. இல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ். வா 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 வா. ரெண்டு பாப்பா, நீ அப்படியே கிளம்பி போ பாப்பா.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது. எப்போதுமே இந்த நாள் வைக்கிறது எங்களுக்கு தெரியாது. நேற்று பர்மிஷன் வாங்க மறந்துட்டோம். இன்னைக்கு நடத்துகிறோம். நாங்கள் குழு ஆளை சொல்லி நடத்துகிறோம். வந்து எல்லாரும் வாங்க, யாரும் ஒதுங்க மாட்டோம், எல்லாரும் கண்டிப்பாக வாங்க.
ஏய், எந்திரிச்சு ஓடக்கூடாது, அவன் போயிடும்.